வழக்கமாக நாங்கள் அதிதி நேர்காணல் பகுதியோடு இணைந்திருக்கும் பொழுது முன்னேற துடிக்கும் ஆளுமைகளை நாங்கள் இனம் கண்டு அவர்களின் நேர்காணல் செய்து அவர்களுடைய வாழ்க்கை பயணம் தொடர்பாக, அவர்களுடைய வெற்றி பயணம் தொடர்பாக பல விடயங்களை அவர்களுடன் பகிர்ந்து கொள்வது வழக்கமாக இருக்கும். அந்த வகையில் இப்பொழுது கூட ஒரு இளம் ஆளுமை மாடலிங் துறையில் நுழைந்து தன்னுடைய திறமையை வெளிக்கொண்டு வந்து மக்கள் மத்தியில் தன்னை தன்னுடைய திறமையை களம் காணுவதற்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு இளம் யுவதி அவர்தான் நம்மிடையே இணைந்திருக்கின்றார். ஸ்வேதா அவர்கள், செல்வி ஸ்வேதா அவர்களை நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க மாடலிங் துறையில் நுழைந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்காற்றி கொண்டு வருகின்றீர்கள். இப்பொழுது பார்க்கும் பொழுது எப்பொழுது இந்த நீங்கள் மாடலிங் துறைக்கு கால் எடுத்து வைத்தீர்கள்?
மாடலிங் துறைக்கு காலடி எடுத்து வச்சது அப்படின்னு சொன்னா ஒரு டூ இயர்ஸ் அகோ தான். இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் மாடலிங் அப்படின்ற பேஷன் வந்து என்னோட லைஃப்குள்ள இன்வால்வ் ஆகிச்சு. எப்படி ஸ்டார்ட் ஆகிச்சு அப்படின்னு சொன்னா, சின்ன வயசுலேருந்தே ஆசைகள் இருந்துச்சு, இந்த மாடலிங் செய்யணும், இந்த ஃபீல்டில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கணும் அப்படின்ற ஆசைகள் இருந்துச்சு. But after level higher studies work அப்படின்ற ரீதியில நான் வந்து இது சம்மந்தமா என்னோட மைண்ட் செட்டை நான் இது இன்வால்வ் ஆகலை. இது இது சம்மந்தமா பேஜண்ட்டுக்கு போகணும் அந்த மாதிரியான விஷயங்களை நான் என்னோட மைண்டை இன்வால்வ் ஆக்கலை. பட் தவிர்க்க முடியாத காரணத்தினால தான் இந்த மாடலிங் அப்படின்ற துறை வந்து என்னோட லைஃப்ல உள்வாங்கிச்சு. எப்போனா நான் வந்து ஒரு தனியார் துறையில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், முழு நேர ஒர்க் செய்துட்டு இருக்கேன். அண்டு நான் ஒரு ஆஃபீஸ் சம்மந்தமா ஒரு வெளியில ஒரு தேவைக்கு போயிருந்த நேரம் சடனாக ஒரு கால் வந்துருந்துச்சு. என்னோட சிஸ்டர் வந்து எனக்கு தெரியாமலே இந்த two thousand twenty three Miss Universe pageant ஸ்ரீலங்காவில் நடந்துருந்துச்சு. ஸோ அதுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியாது. சடனாக வந்த கால் மூலமாக அடுத்த நாளே எனக்கு அந்த ஆடிஷன் வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களோட பேரும் கெட்டு போகக்கூடாது அப்படின்ற ஒரு ரீதியில தான் நான் அதை அட்டென்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அவசர அவசரமாக அது சம்மந்தமாக ரெடி ஆகி போய் பார்த்தா எல்லாமே ப்ரைடல் லுக்கில் எல்லா கேர்ள்ஸும் வந்திருந்தாங்க. ஜஸ்ட் அப்போ போனதுமே எனக்கு ஒரு ஐடியா வந்துட்டு செலக்ட் ஆக மாட்டேன், எனக்கு அடுத்த ரவுண்ட்ஸ் போக முடியாது, ஸோ ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் உள்ளே என்டர் ஆகுனது. அப்புறம் அடுத்தடுத்த ரவுண்ட்ஸ் வச்சு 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 தான் செமிஃபைனல்ஸ் வரைக்கும் நான் வந்து இந்த பேஜண்ட் கண்டினியூ பண்ணிட்டு போனேன். ஸோ அதுதான் என்னோட லைஃப்ல மாடலிங் அப்படின்ற பேசிக் படியை எடுத்து கொடுத்த விஷயம்.
இப்போ நாங்கள் வந்து ஒரு விபத்தின் காரணமாக, எதிர்பாராத ஒரு விடயத்தின் காரணமாக நாங்கள் இந்த துறைக்குள் வந்துவிட்டோம். ஆனால் இந்த துறையில் பயணிக்க வேண்டும் என்றால் இந்த துறை தொடர்பான பல விடயங்களை நாங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டியது, படித்து வைத்திருக்க வேண்டியது அவசியம். உங்களை எவ்வாறு வளர்த்து கொண்டீர்கள் இந்த துறையில் தொடர்ச்சியாக பயணிப்பதற்கு?
ஸ்டார்டிங் இந்த பேஜண்ட் அப்படின்ற விஷயத்துக்குள்ள போகும்போது எனக்கு ரேம்ப் வாக் கூட தெரியாது, பேசிக் நாலேஜ் இருக்கல்ல. போன மைண்ட் செட் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டு வருவோம் அப்படின்றதுக்காக. ஸோ அங்கே என்ன என்னோட ட்ரெயினர் தான் எனக்கு ரேம்ப் வாக், ஸ்டேஜ் டிசைன் என்ன மாதிரி இருக்கும், நாங்கள் ரேம்ப் வாக் எப்படி பண்ணுறது, கொஷின் அண்ட் ஆன்சர் எப்படி பதில் சொல்றது, இந்த மாதிரி மாடலிங் சம்மந்தமான எல்லா பேசிக் நாலேஜும் எனக்கு அவர் தான் படிப்பிச்சு தந்தது. ஸோ அவர் மூலியமாக அந்த மிஸ் யூனிவர்ஸ் பேஜண்ட் மூலமாக தான் என்னோட மாடலிங்க்கான பேசிக் நாலேஜை நான் நினச்சிக்கிட்டேன்.
இதுவரை அ மாடலிங் சம்பந்தமாக எத்தனை நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கேற்றிருப்பீர்கள்?
நிகழ்ச்சிகள்னு சொன்னால் பேஜண்ட் அப்படின்ற ரீதியில பார்க்கும்போது மிஸ் யூனிவர்ஸ் செமிஃபைனலிஸ்ட்னா, அப்புறம் இப்படி நான் என்னோட லைஃப்ல ஒரு நினைக்கிற விஷயம் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னா அதுக்கு கன்ஃபிடென்ட், ஓவர் கன்ஃபிடென்ட் அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்கு. ஸோ கன்ஃபிடென்ட் அப்படின்னு இருக்கும்போது நம்மளுக்கு அந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகி எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து அதுல கடைசி கட்டம் வரைக்கும் போயிட்டு கடவுளோட துணை இருந்தா, சப்போர்ட்டும் இருந்தா, சான்ஸும் இருந்துச்சுன்னு சொன்னா நம்மள அதை அந்த அந்த அச்சீவ்மெண்ட்டை நம்மளுக்கு அடைய முடியும். ஈவன் அதுல எங்களுக்கு அச்சீவ்மெண்ட் அடைய முடியல, எக்ஸ்பீரியன்ஸோட நாங்கள் அந்த விஷயத்துல இருந்து வெளியில வர வேண்டிய ஆகிட்டு அப்படின்னு சொன்னா அடுத்து நாம போகணும் ஓவர் கன்ஃபிடென்ட். ஓவர் கன்ஃபிடென்ட் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்குள்ள இருந்தா மட்டும்தான் அடுத்த ஒரு பேஜண்ட்டுக்கோ இல்லை சம்திங் ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது அதுல இன்வால்வ் ஆகும்போது நம்மளுக்கு அந்த அச்சீவ்மெண்ட்டை அடைய முடியும். ஸோ எனக்கு இருந்தது கன்ஃபிடென்ட். இந்த கன்ஃபிடென்ட் ஒன்று பேஜண்ட்டுக்குள்ள போனேன். ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து அதுலேருந்து என்ன மாடலிங் துறை வந்து இன்னும் கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கு.
நிச்சயமாக. அதே நேரத்தில் நாங்க இலங்கையை பொறுத்தவரை ஒரு அ பொதுவாகவே அ தமிழர்களிடையே ஒரு பெண் மாடலிங் வருவது அப்படின்னு சொல்லும் பொழுது கேட்கின்ற முதலாவது கேள்வி, உங்களோட வீட்டில எப்படி இத அலோவ் பண்ணாங்க? எப்படி அவர்கள் இதற்கு சம்மதித்தார்கள்? அந்த மாதிரி கேள்விகள் நாங்க நிறைய இடங்கள்ல கேட்டிருப்போம். உங்களிடமும் நாங்கள் அப்படி ஒரு கேள்வியை கேட்கின்றோம். உங்களுடைய வீட்டில் முதலாவதாக வந்த கருத்து என்ன? அவர்கள் உங்களுக்கு கொடுத்த ஒரு உற்சாகம் எவ்வாறு இருந்தது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஸ்கூல் டைமில், என்னோட ஸ்கூல் டைமில் என்னோட ப்ரைடல் ஷோனுக்கு என்னோட ஃப்ரெண்ட் மூலமாக வந்த ஒரு கண்டெக்ட் கூப்பிட்டுருந்தாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியாது. ஒரு சிஸ்டர் வந்து அப்புறம் வீட்டில் சொல்லி, வீட்டில் இல்லை போகவே முடியாது, அதெல்லாத்துக்கும் அலௌட் பண்ண மாட்டோம், மாடலிங் எல்லாம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு செட் ஆகாது அப்படின்ற விஷயத்த ஆணித்தரமாக சொல்லிட்டாங்க. எனக்கு இந்த விஷயம் தெரியாது. அப்புறம் இந்த பெஜென்ட் அப்படின்ற விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தவிர்க்க முடியாத காரணம் தானே, அதுக்காக தான் நான் எக்ஸ்பீரியன்ஸுக்காக போனேன். ஸ்டார்டிங் என்ன மைண்ட் செட்ல இருந்துச்சு, மாடலிங் அப்படின்றது வந்து ஒரு நிறைய பேர் மாடலிங் அப்படின்ற விஷயத்தை வித்தியாசமான பார்வையில தானே பார்க்கறது. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் எனக்கு ஒரு சைட்ல இருந்தாலும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ இது வீட்லேயும் அதே மாதிரி தான், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் தான் வீட்லேயும் இருந்துச்சு. பட் நான் இதுக்கு போனதுக்கு அப்புறம் நாங்கள் வெளியில இருந்து பார்க்குற உலகம் இல்லையா, அந்த ஃபீல்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் இருக்கிறது. ஸோ அந்த ஃபீல்டில் இருக்க ஒருத்தருக்கு தான் அதுக்குள்ள என்ன விஷயங்கள் நடக்குது, என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றத ஃபீல் பண்ண முடியும். ஸோ அம்மா அப்பாவும் அப்படித்தான் நினைச்சிருந்தாங்க ஸ்டார்டிங்ல, மாடலிங் அப்படின்றது ஒரு தப்பான விஷயம், அது பண்ணக்கூடாது, அது நம்மளோட ஃபேமிலிக்கு சூட்டபிள் ஆகாது அப்படின்னு. அப்புறம் நான் அந்த பெஜென்ட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட பேரண்ட்ஸும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களும் பார்த்த விஷயங்கள் மூலமா அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க பெஜென்ட் அப்படின்றது வந்து ஒரு பேஷன் தான், அது தவிர இல்லை நாம பார்க்குற அந்த கெட்ட விஷயங்கள் ஒண்ணுமே எதுவுமே இல்லை.
கண்ணோட்டங்கள் வேறுபடும். அ முதலில் மறுத்த பெற்றோர்கள், பிறகு நீங்கள் அ அரையிறுதி சுற்று வரை சென்றிருக்கின்றீர்கள். அதற்கு பிறகு நிறைய பாராட்டுதல்களும் அங்கீகாரமும் பெற்ற பிறகு அவர்களிடமிருந்து வந்த அந்த வார்த்தைகள் எவ்வாறு இருந்தது? அவர்களுடைய மனநிலை எவ்வாறு மாறி?
இப்போ கூட ஏதோ ஒரு ஃபோட்டோ ஷூட், ஏதாவது பெஜென்ட் ஈவெண்ட்ஸ் வந்தாலும் ஃபர்ஸ்ட்டாக ரெடி ஆகுறது என்னோட பேரண்ட்ஸ் தான். நான் ரெடி ஆகுறேனோ இல்லையோ, பேரண்ட்ஸ் தான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி என்ன அதுக்கு மூவ் பண்ணுவாங்க. ஸோ ஏதாவது ஷூட் சம்மந்தமாக யாராவது கதைச்சி அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தாலும் அம்மா தான் புஷ் பண்ணுவாங்க. பேசுங்க, எப்போ ஷூட் இருக்கு, என்ன மாதிரி அப்படின்னு வீட்டில் தான் என்னை புஷ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு அதுக்கு மூவ் பண்ணுவாங்களே தவிர, நான் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டை விட என்னோட பேரண்ட்ஸ் இப்போ என்னை புஷ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் பண்ண வைக்கிற விஷயம் வந்து அதிகமாக இருக்கு.
அதே நேரத்தில் ஒரு அ தமிழர்களுக்கு, தமிழ் பெண்களுக்கு மாடலிங் துறையில் இலங்கையை பொறுத்தவரைக்கும் எவ்வாறான வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படின்னு நீங்க நினைக்கின்றீங்க?
மாடலிங் அப்படின்ற ஒரு விஷயத்துல நாங்கள் ஃபர்ஸ்ட்டாக கிளியர் ஆகணும். மாடலிங் அப்படின்றது வந்து இந்த ஒயிட் ஸ்கின், ஃபேரான கேர்ள், அப்புறம் இந்த ஸ்கின் டோன் ரொம்ப அழகாக ஸ்லிம்மாக இருக்கணும், பாடி ஷேப், இது எதுவுமே இல்லை. அப்படி பார்த்தா நான் இன்னைக்கு இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்க மாட்டேன். Because நான் ஃபேரான கேர்ளும் இல்லை, ரொம்ப எனக்கு பெரிய பேக்ரவுண்டும் இல்லை, நான் சாதாரணமான ஃபேமிலியிலேருந்து வந்த கேர்ள். இந்தியன் ஆக்ட்ரஸ் கூட எடுத்து பார்த்தா நம்ம ராதிகா ஆக்ட்ரஸ் ராதிகா இருக்காங்க, அவங்க கூட டஸ்கின் ஸ்கின் தான். ஸோ அவங்க கூட இவ்வளோ ரீச் ஆகியிருக்காங்க, அவங்களோட நேம் சொன்னாலே இன்னைக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ நாம ஃபர்ஸ்ட்டாக தெரிஞ்சுக்கொள்ளணும், இந்த ஸ்கின் ஃபேரான கேர்ள் இதெல்லாம் மாடலிங் அப்படின்ற விஷயத்துல இன்வால்வ் பண்ணவே கூடாது. மாடலிங் அப்படின்றது ஒரு பேஷன், அது ஒரு அழகான ஒரு விஷயம். அது அந்த அந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஃபீல் தெரியும். ஸோ என்ன சொல்ற என்னதுன்னா அந்த அந்த ஃபீல்டில் இருக்கவங்க அந்த ஃபீல்டில் நாங்கள் அந்த இன்ட்ரெஸ்டோட அந்த மாடலிங் அப்படின்னு கண்டினியூ பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். ஸ்ரீலங்காவை பொறுத்த மட்டும் இல்லை, ஸ்ரீலங்காவில் இப்போ நிறைய தமிழ் கேர்ள்ஸும் சரி சிங்கள கேர்ள்ஸும் சரி மாடலிங் அப்படின்ற ஃபீல்டுக்குள்ளே நிறைய பேரே வந்துட்டாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி, நிறைய ஸ்டூடியோஸ்லேருந்து கதைப்பாங்க, ஃபேமஸான மாடல்ஸும் இருக்கிறாங்க. ஸோ ஃபேமஸான மாடல்ஸை நாம் ஷூட் பண்ணும்போது அவங்கள கூடுதலாக அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக அவங்களுக்கான சான்ஸ் கூட நார்மலானவங்களும் இருக்கிறாங்க. பட் நம்மளுக்கான சான்ஸை நாம தான் எந்த சந்தர்ப்பத்திலையும் வரவழைச்சு கொள்ளணுமே தவிர, இப்போ ஃபேமஸான மாடல்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் நிறைய பேமெண்ட்டோட ஷூட்ஸ் போகும், அவங்களுக்கு பேஜண்ட் போனால் குயிக்காக வின் பண்ணலாம், அந்த மாதிரி மைண்ட் செட் நம்மளுக்கு எப்பயும் இருக்காது. பேஷன் அப்படின்றது நம்மளுக்குள்ள நம்மளோட மனசுக்குள்ளே இருக்குமா இருந்தால் நம்மளுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். ஸோ வர வாய்ப்புகளை நாங்கள் மிஸ் பண்ணாமல் ஃபேஸ் பண்ணணும்.
அ நீங்க நிறைய ரேம்ப் வாக் போயிருப்பீங்க. நிறைய விருது விழாக்களுக்கு போயிருப்பீங்க. நிறைய பிராண்ட் அ புரமோஷ் புரமோஷன் பண்றதுக்காக உங்கள கூப்பிட்டுருப்பாங்க. இவ்வாறான இடங்கள்ல இப்ப நீங்க குறிப்பிட்டிருந்தீர்கள். அதாவது தோலின் நிறம், ஸ்கின் கலரை வைத்து ஒருத்தங்கள வந்து எடை போடக்கூடாது அப்படின்னு. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டிருக்கா? அதாவது அ உங்களுடைய கலருக்கு நீங்க அ இந்த நிறம், நிறத்தின் காரணமாக நீங்க கொஞ்சம் பின்னுக்கு அந்த மாரி ஏதாவது சந்தர்ப்பங்கள் நடைபெற்றிருக்கா?
அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்லாம் இது வரைக்கும் வந்தது இல்லை. நான் இந்த ஸ்கின் டோன் அப்படின்ற விஷயத்தை ஃபர்ஸ்ட்டாக படித்தது நான் அந்த மிஸ் யூனிவர்ஸ் பேஜண்ட் மூலமாக தான். ஏன்னா அங்கே இந்த செமிஃபைனல் ஸ்டேஜில் என்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்னென்னா, நான் அந்த ஃபைனல் ஸ்டேஜில் இருக்க ஒரு ஃபீலிங்கில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஸ்கின் டோன் காரணமாக நீங்கள் ரிஜெக்ட் செய்யப்பட்டிருந்தீங்கன்னா, நிராகரிக்கப்பட்டிருந்தீங்கன்னா உங்களோட ஃபீல் எப்படி இருக்கும் அப்படின்றது தான். ஸோ எனக்கு அப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால நான் ஏதோ ஆன்சர் பண்ணி அப்புறம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க, ஸ்கின் டோன் அப்படின்றது இந்த பேஷனுக்கோ மாடலிங்க்கோ இன்வால்வ் ஆகாத விஷயம். ஸோ அப்படின்ற மைண்ட் செட் நான் அன்னையோட மறந்துட்டேன். ஸோ இந்த ஸ்கின் டோன் அப்படின்ற விஷயத்துக்காக நான் நிராகரிக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள் இது வரைக்கும் வந்ததில்லை.
இனிமேலும் வரக்கூடாது அப்படின்றத நாங்க நிச்சயமாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் மாடலிங் அப்படின்றது நாங்க நிறைய அ தொலைக்காட்சிகளிலும், பத்திரிகைகளிலும் நிறைய படங்கள் மூலமாக, நிறைய விடயங்கள் மூலமாக பார்த்திருக்கின்றோம். அதில் அதிகமாக அம் சகோதர மொழி கலைஞர்கள், சிங்கள மொழி கலைஞர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் மாடலிங் துறை அப்படி என்று வரும்பொழுது, அ சிங்கள மொழி கலைஞர்களுக்கு தான் அதிக வாய்ப்பு, தமிழ் கலைஞர்களுக்கு வாய்ப்பில்லை. இவ்வாறான ஏதாவது சந்தர்ப்பங்களை கடந்து வந்தீர்களா?
இப்போ சிங்கள கலைஞர்கள் மாதிரியே தமிழ் கலைஞர்கள் ஈக்குவல் ஆகிட்டாங்க. எங்க தமிழ் மாடல்ஸ் நிறைய பேர் வந்துட்டாங்க இப்போ ஸ்ரீலங்கால. சிங்கள எவ்வளோ இருந்தாங்களோ அதுக்கு ஈக்குவாலிட்டி கொடுக்குற அளவுக்கு தமிழ் மாடல்ஸ் இப்போ ஃபேமஸ் ஆகிட்டாங்க. நிறைய மாடல்ஸ் உருவாகுறாங்க, இன்னும் ஃபியூச்சர்ல உருவாக போறாங்க. ஏன்னா ஸ்டார்டிங் இருந்த மைண்ட் செட் நான் ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கண்ணோட்டம் வேற மாதிரி இருந்துச்சுன்னு. அது வந்து சிங்களீஸ் வந்து ஆல்ரெடி அது தெரிஞ்சு வச்சிருந்தாங்க, அந்த கண்ணோட்டம் இல்லை, இது ஒரு பேஷன் தான் அப்படின்றது. அதனால தான் அவங்க ஸ்டார்டிங்ல அவ்வளோ யுவதிகள் வந்து மாடலிங் ஃபீல்டுக்கு போயிருந்தாங்க. பட் தமிழ் ஆக்கள் வந்து அந்த கண்ணோட்டம் இன்ன வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது.
தொடர்ந்து
ஸோ அதனால ஒரு சிலர் வந்து இப்போ என்ன மாதிரி பெஜென்ட் போனவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்தவங்களுக்கு மைண்ட் செட் இருக்கு தானே, பெஜென்ட் அப்படின்றது என்ன, பேஷன் அப்படின்றது என்ன, மாடலிங் என்ன என்ன அப்படின்னு. அதே மாதிரி அவங்களோட ஃபேமிலிஸும் அந்த விஷயத்தை தெரிஞ்சு அவங்களோட பிள்ளைகளையும் அவங்களோட ஃபேமிலியில இருக்க மெம்பர்ஸையும் இதுக்கும் இன்வால்வ் பண்றதுனால இப்போ சிங்கள மாடல்ஸ் மாதிரியே தமிழ் மாடல்ஸ் நிறைய பேர் வளர்ந்துட்டாங்க. ஸோ ஃபியூச்சர்லேயும் இன்னும் நிறைய வளருவாங்க. ஸோ ஸ்டார்டிங் தான் இருந்தாங்க சிங்கள மாடல்ஸ் அதிகமாக. இப்போ ஈக்குவாலிட்டி ஈக்குவாலிட்டியே ரெண்டு பேரும் ஒரே அளவில் இருக்கிறாங்க. தமிழ் மாடல்ஸும் பேஜண்ட்டுங்களுக்கு போகிறாங்க. ஸோ நம்மளோட தமிழ் மக்களோட மைண்ட் செட்டும் இப்போ மாறி மூவ் ஆகுறாங்க.
அ நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி வந்ததென்றால், முதலில் உங்களுடைய பெற்றோர்கள் ஆர்வமாக உங்களுக்கு முதல்லயே அ வெளிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி. அ ஆனாலும் இன்னும் கூட தமிழ் பெண்கள் மாடலிங் துறைக்கு வர வேண்டும் அப்படி என்று விரும்பும் பொழுது, வீட்டில் கொஞ்சம் அ தடை என்று ஒன்று இருக்கத்தான் செய்கின்றது. அந்த தடையை தாண்டி வீட்டில் இருப்பவர்கள், சுற்றத்தினர்கள், உறவினர்கள் அ மாடலிங் துறைக்கு வர வேண்டியவர்களுக்கு உற்சாகம் கொடுக்க வேண்டியதன் காரணம் என்னவென்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? அதாவது அவர்கள் எந்த அளவு தூரத்திற்கு உற்சாகம் கொடுத்தால் இவர்கள் இன்னும் முன்னேற முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீர்கள்?
ஃபர்ஸ்ட்டாக இந்த மாடலிங் சம்மந்தமாக இன்ட்ரெஸ்ட் இருக்க பிள்ளைங்களோட பேரண்ட்ஸுக்கு சொல்கிற விஷயம், மாடலிங் அப்படின்றது ஒரு பேஷன் மட்டும்தான். அதில் இந்த தவறான கண்ணோட்டங்கள் அப்படின்ற விஷயங்கள் எதுவுமே இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுனா நான் சொல்றேன் என்னன்னா, உங்களோட வீட்லேயும் சரி, உங்களோட சுற்றி இருக்கவங்களும் சரி, இந்த மாதிரி ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குமா இருந்தால், அதுக்கு மூவ் ஆகணும்னு ஆசைப்படுறாங்களா இருந்தால் அவங்கள அவங்கள அதுக்காக விடுங்க, அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இது ஒரு கெட்ட விஷயம் இல்லை, இது ஒரு அழகான விஷயம். மாடலிங் அப்படின்றது அந்த ஃபீல்ட் அந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு மட்டும் தான் அந்த அழகான ஃபீல் தெரியும். என்னன்னு சொன்னா, இப்போ நான் ஒரு ஸ்டுடியோவுக்கு ஒரு ப்ரொமோஷன் வீடியோவோ ப்ரொமோஷன் ஷூட் ஒன்று பண்ணி கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, என்னோட ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுவது மூலமா அவங்க ரீச் ஆகுவாங்க. ஸோ எனக்கு அது ஒரு ஹாப்பியாக ஃபீல் ஆகும், ஏன் மூலமா அவங்க இன்னும் ரீச் ஆகுறாங்களே அப்படின்னு சொல்லி. ஸோ அது மாதிரி இது வந்து பெஷன் மட்டும்தான், மற்றபடி இது கெட்ட விஷயங்கள் எதுவுமே இல்லை. பெஷனாக பார்த்தா இது அழகான ஒரு பெஷன். ஸோ பேரண்ட்ஸுக்கு நான் சொல்கிற ஒரே விஷயம், உங்களோட வீட்லையும் யாரும் சரி இன்ட்ரெஸ்ட் இருக்குமா இருந்தால் ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இது சம்மந்தமாக நல்ல நாலேஜ் கொடுங்க. ஷூட்ஸ் வரும்போது அதுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கான வாய்ப்புகளை கொடுங்க. தடை போடுறதுக்கோ இல்லைன்னா அப்படியான விஷயங்கள் பண்ணாதீங்க. ஸோ அவங்களும் என்னைக்காவது ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வரையில உங்களுக்கு பெருமையாக இருக்கும்.
உங்களை மாதிரியே இந்த இடத்துல வந்து எதிர்காலத்துல நேர்காணல் பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நாங்க பார்க்கும் பொழுது தமிழ் அ, பெண்கள் மத்தியில் இந்த மாடலிங் துறை அப்படி என்பதை பார்த்தோம் என்றால் ஒரு ஐந்து வருடம் பத்து வருடங்களுக்கு முன்பு இருந்ததை விட இப்பொழுது சதவீதத்தில் மிகவும் அதிகரித்திருக்கின்றது. நிறைய இடங்களுக்கு செல்கின்றார்கள், நிறைய வாய்ப்புகளை பெற்றுக்கொள்கின்றார்கள், தேடி தேடி செல்கின்றார்கள். அவர்களுடைய மனநிலையில் இந்த மாடலிங் துறைக்குள் நான் வர வேண்டும், சாதிக்க வேண்டும். நீங்க நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, நிறைய பேரோட பேசியிருப்பீங்க. அந்த வகையில சொல்லுங்க, இப்ப இருக்கிற பெண்கள் மத்தியில இந்த மாடலிங் துறை என்பது அவர்களுக்கு எந்த அளவு தூரத்திற்கு மிகவும் பிடித்தமான ஒரு துறையாக காணப்படுகின்றது?
இப்போதான் எல்லா கை எல்லாரோட கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்கே. ஸோ ஒரு சிலர் நினைக்கிறாங்க மொபைல் ஃபோன் எடுத்து ரெண்டு செல்ஃபி எடுத்து அப்லோட் பண்ணால் அது மாடலிங் அப்படின்னு. அது இல்லை மாடலிங். மாடலிங் அப்படின்றது ஒரு ஒரு அது நான் நினைக்கிறது அது ஒரு படிப்பு. அது ஸ்டார்டிங்லேருந்து நாங்கள் படிச்சுட்டு வந்தால் தான் அதுக்கான நாலேஜ் எடுத்து நம்மளுக்கு சரியான சரியான லெவல் வரைக்கும் அதை தாண்டி போகலாம். பெண்களுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், மாடலிங் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் இந்த ஒரு சிலர் பார்க்குறாங்க இல்லையா, மாடலிங் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ட்ரெடிஷ்னலாக இருக்குது, இன்னொன்று ஃபேஷன் மாடல் இருக்குது. நிறைய தமிழ் பெண்கள் ஃபேஷன் மாடல் பண்ணுறது இன்ட்ரெஸ்ட் இல்லை, வீட்டில் பெர்மிஷன் இல்லை, அவங்களும் இண்டிவிஜுவலாக விருப்பம் இல்லை அப்படின்ற ஒரு இது. ஆனால் ஃபேஷன் ஃபேஷன் மாடல் இருக்கு இல்லையா, இந்த ஃபேஷன் மாடல் வந்து ஃபேஷன் மாடல் அப்படின்றது வந்து அதுலேயும் ரெண்டு விஷயம் இருக்குது. எப்படி நான் அது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு சரியாக புரிய மாட்டேங்குது. ஃபேஷன் மாடல் அப்படின்றது நம்ம ஒரு ஷோரூம்ல ஒரு ஃபேஷன் பண்ணுறோன்னு சொல்லுவோமே, அந்த ஃபேஷன் மாடல் வேறு, இந்த ஓப்பன் ட்ரெஸ்ல பண்ணுற ஃபேஷன் மாடல் வேறு. ஸோ நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்கிறாங்க, இந்த மாடலிங் ஃபீல்டில் இருக்கவங்க இருக்கிறாங்க. ஓப்பன் ட்ரெஸ் சம்மந்தமான ஷூட் செய்கிறதுக்கும் ஃபேஷன் சம்மந்தமான ஷூட் செய்கிறதுக்கும். ஸோ நான் ஃபேஸ் பண்ண ஒரு விஷயம், என்னோட நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் கதைப்பாங்க.
ஆஹ் ஒரு சிலர் தான் அதை பேஷனா பாக்குறது, ஒரு சிலர் அதை வேற கண்ணோட்டத்துல பாக்குறது. ஸோ அப்படியே எனக்கு நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் ஆகி இருக்கிறாங்க. ஆஹ் ஸ்ரீலங்கா பெண்களை பொறுத்தவரையில நிறைய பேர் இப்போ மாடலிங்க்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்க அதே நேரத்துல ஆஹ் நான் வந்து நான் விரும்புற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மாடலிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்க பெண்கள் வந்து வீட்டில் அவங்க ஃபர்ஸ்டா வீட்டில் புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு பேஷன் அப்படின்ற விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இன்னும் ரீச் ஆகலாம். ஸோ என்ன மாதிரியே அவங்களும், நான் சாதாரணமான ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்த கேர்ள், ஸோ அவங்களுக்கும் சரியான வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அதை பயன்படுத்தி கொள்ளணும். பயன்படுத்தி கொண்டு அவங்க மூவ் ஆகுவாங்களா இருந்தால் கண்டிப்பாக பேஷன் அப்படின்ற ரீதியில அவங்களுக்கு அச்சீவ்மெண்ட்டுக்கு போகலாம்.
அதே நேரத்தில் எந்த ஒரு துறையும் வந்து அ கொஞ்சம் வருமானம் ஈட்டக்கூடியதாக இருந்தால் தான் அந்த துறையில் நாங்கள் தொடர்ச்சியாக பயணிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் மாடலிங் அப்படின்ற துறைக்கு ஒரு பெண் விருப்பப்பட்டு அ உள்ளே வருகிறார். அது பெண்ணாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும். அதன் மூலமாக அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான அந்த பொருளாதாரம் என்பதை அ ஈட்டக்கூடியதாக அல்லது நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றீர்களா? இப்பொழுது இருக்கின்ற காலகட்டத்தில்.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னு சொன்னா இப்போ நான் ஸ்டார்டிங் மாடலிங் அப்படின்ற ஃபீல்டுக்குள்ள வர முதல்ல நான் ஏர்ன் பண்ணதை விட இப்போ அதுல அதிக பிரமாணம் நான் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னை நான் ஷூட்டுக்கு கூப்பிடும் போதும் அது பேமெண்ட் ஷூட்டாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு நான் ப்ரொமோஷன் ஷூட்ஸும் பண்ணி கொடுப்பேன். ஸோ இது வந்து நம்ம பேஷன் அப்படின்ற ரீதியில இது வந்து கண்டிப்பா வருமானம் ஈட்டக்கூடிய விஷயம்தான். நாம ஒரு முழு நேர தொழில் செய்யறதை விட அதிகமான வருமானம் நம்மளுக்கு, நாங்கள் முழு நேரம் இதுல ஃபோக்கஸ் பண்ணுவோமா இருந்தா நம்மளுக்கு அதை விட அதிகமான ஏர்ன் பண்ணலாம். ஸோ நான் ப்ரைவேட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு வீக்கெண்ட் டேஸ்ல மட்டும்தான் இது சம்மந்தமாக ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ வீக் டேஸ்ல ப்ரைடல் ஷூட் அப்படி இப்படி வந்தாலும் செய்யறது இல்லை, ஒர்க் சம்மந்தமாக இருக்கனால. ஸோ அடிக்கடி தோணும், ஒர்க்கு ரிசைன் பண்ணிட்டோம்னு சொன்னால் இதில் இன்னும் கொஞ்சம் ஏர்ன் பண்ணலாமே, நாம் இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகலாமே, இன்னும் அச்சீவ்மெண்ட்டுக்கு போகலாமே அப்படின்னு சொல்லி என்னோட தனிப்பட்ட சுச்சுவேஷனால எனக்கு ஒர்க்கை கண்டினியூ பண்ணணும். ஸோ அதுவும் பேஷன் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு போகிறேன். கண்டிப்பாக இந்த மாடலிங் அப்படின்றது விஷயம் வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கு.
அதே நேரத்தில் நிறைய பேர் ஆர்வத்தோடு ஒரு துறைக்குள் அ வரும்பொழுது, அந்த துறையில் நிச்சயமாக போட்டி என்கின்ற ஒரு விடயமும் இருக்கும். அ ஒருவருக்கு வரக்கூடிய வாய்ப்பை தட்டி பறித்து இன்னொருவர் பெற்றுக்கொள்வது, அல்லது அவருக்கு வாய்ப்பை வழங்காதீர்கள் என்று சொல்வது. இவ்வாறான விடயங்கள் எல்லா துறையிலும் நாங்கள் பார்க்கக்கூடியதாகவே இருக்கும். மாடலிங் துறையில் எவ்வாறு அந்த மாதிரியான சூழ்நிலை காணப்படுகின்றது?
மாடலிங் துறையில நாங்க பெஜண்ட் அப்படின்னு போகும்போது கண்டிப்பா அந்த போட்டித்தன்மை கண்டிப்பா இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லாத பெஜண்ட்ஸும் இருக்கு. நான் ஃபேஸ் பண்ண பெஜண்ட்னா அது வந்து அப்படி ஒரு விஷயமே இருக்கல. பட் அடுத்தடுத்து பெஜண்ட்டுங்க நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ் அப்படின்னு போகும்போது தான் எனக்கு அப்படி ஒரு விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். போட்டித்தன்மை இருக்கு, இது இப்படி இவங்களை போக விடாம இவங்களுக்கு கொடுக்குறாங்க விஷயம்னு இருக்குது அப்படின்ற விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
பட் அப்படி பண்ணக்கூடாது. எல்லாரும் எல்லாருமே ஈக்குவல். யாருக்கு திறமை இருக்குதோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணுமே தவிர, யார் அழகா இருக்காங்க, யார் நல்லா கதைக்கிறாங்க, யார் வடிவா இருக்காங்க அப்படின்ற விஷயத்துக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கான அந்த பிளேஸை கொடுக்கக்கூடாது. ஸோ அப்படி நடக்குமா இருந்தா அந்த இடத்துல கண்டிப்பா நீங்க பேசணும். அப்படி ஒரு விஷயம் நம்மளுக்கு கண்ணு முணுக்கு நடக்குது அப்படின்னு சொன்னோம்னா நான் கண்டிப்பா பேசணும். அது தப்போ சரியோ பேசினா நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸ்னஸ் வரும் தானே. ஸோ அதுக்காக நாம் அப்படி ஒரு தப்பு நடக்குது, சரியான விஷயம்னு நடக்க வேண்டிய இடத்துல இப்படி ஒரு தப்பு நடக்குது, போட்டித்தன்மை தான் நடக்குது, இவங்க இந்த ரீசனுக்காக தான் இந்த பிளேஸ் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரியுமா இருந்தா நம்ம கண்டிப்பா பேசணும்.
நீங்க ஓப்பன் அப் பண்ணி உங்களுடைய குரலை அங்கே பதிவு செய்வீர்கள்.
ஆமா,
நிச்சயம் நிச்சயமாக. அதே நேரத்தில் நீங்க நிறைய விடயங்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, ஒரு பெண்ணாக தனித்துவமாக இந்த துறையில் நீங்கள் சாதிக்க வேண்டும் என்று பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது, நீங்கள் குறிப்பிட்ட சில பிரச்சனைகள் பற்றியும் குறிப்பிட்டிருந்தீர்கள். அவற்றை தாண்டி நீங்கள் சந்தித்த இன்னல்கள், சிக்கல்கள் என்று எவற்றை கூறுவீர்கள் இந்த துறையில் குறிப்பாக?
மாடலிங் துறையில பிரச்சனை அப்படின்னு சொன்னா எனக்கு ஸ்டார்டிங்ல வந்த பிரச்சனை என்னன்னா என்னோட ஸ்கின் டோன் தான். ஸ்டார்டிங்லேயே வந்த பிரச்சனை ஸ்கின் டோன். அப்புறம் நான் இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கனால ரொம்ப தூரத்தில் ஸ்டூடியோஸ்லலாம் ஷூட்ஸ்க்கு கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ எனக்கு பர்சனலாக இருக்க பிரச்சனை என்னன்னா என்னோட ட்ராவலிங் பிரச்சனை. எனக்கு இந்த ஒர்க்கோட என்னோட மாடலிங் பேஷன் கண்டினியூ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சில வேளை தோணும் எல்லாத்தையும் விட்டுட்டு சைலண்ட்டாக இருந்துருவோமா அப்படின்னு. பட் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் கண்டினியூ பண்ணிட்டு போகிறேன், ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிட்டு போகிறேன். இதை தாண்டி வர பிரச்சனைகள் நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேனே, ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து பேஷன் ஒரு சிலர் தான் பேஷனாக பார்க்குறது, மறு ஒரு சிலர் வந்து இதை வேறு வித்தியாசமான ரீதியில் பார்க்குறாங்கன்னு அந்த மாதிரி நிறையா ஃபோட்டோகிராஃபர்ஸ் என்னோடையும் கதைச்சிருக்கிறாங்க. ஸோ எனக்கு அப்படி வந்த சான்ஸ், எனக்கு பேமெண்ட் ஷூட்ஸும் வந்திருக்கு அந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபர்ஸ் கூட. ஸோ அந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபர்ஸ் எனக்கு இப்படி தான் அவங்களோட கேரக்டர் அப்படின்னு தெரிய வந்து நான் உடனே கட் பண்ணிடுவேன். ஸோ கட் பண்ணி எனக்கு என்ன இஷ்யூஸ் வந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு நான் அந்த ஷூட்டை உடனே கட் பண்ணிடுவேன். பட் எனக்கு அதோட விளைவோ என்னமோ தெரியலை, கடவுள் கொடுத்த வரமோ தெரியலை, அதை விட பெட்டரான ஷூட் எனக்கு உடனே செட் ஆகும். ஸோ நான் எந்த இடத்துலையும் ஃபீல் பண்ணதில்லை, ஐயோ ஷூட் கேன்சல் ஆகிட்டே. என்னோட பேமெண்ட் சைடும் நான் யோசிச்சிருக்கேன். ஸோ பேமெண்ட்டும் வராது, ஷூட்டும் கேன்சல் ஆகிட்டேன்னு நான் யோசிக்கிற இடத்துல எனக்கு இன்னொரு இடத்துல இன்னொரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, இதை விட பெட்டரான சான்ஸ். ஸோ அது மட்டும் இல்லை, இன்னல்கள் அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் நம்மளுக்கு என்னோட ரீதியில நான் பார்க்குற நேரம் எனக்கு இருக்க பெரிய பிரச்சனை அந்த டைமிங் இஷ்யூஸ் மட்டும்தான். ஒரு சில ஃபோட்டோகிராஃபர்ஸ் ஃப்ரீயாகவும் ப்ரொமோஷன் ஷூட்ஸும் பண்ணி தர சொல்லுவாங்க. ஸோ எல்லா சந்தர்ப்பத்திலையும் நம்மளுக்கு அது பண்ணி கொடுக்க முடியாத சுச்சுவேஷன்ஸும் இருக்கும். ஸோ அதுதான்
நிச்சயமாக. அதாவது சில வருடங்களுக்கு முன்பாக நீங்கள் இந்த துறையில் காலடி எடுத்து வைத்து, இத்தனை ஆண்டு காலமாக இந்த துறை மீது இருக்கின்ற பிடிப்பு காரணமாக வெற்றிகரமான ஒரு பயணத்தை மேற்கொண்டு வரும் பட்சத்தில், இன்னும் ஒரு ஐந்து வருடங்கள் கழித்து அல்லது ஒரு பத்து வருடங்கள் கழித்து நான் இதே துறையில் இந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு பயணித்துக் கொண்டிருப்பீர்கள். அந்த இலக்கு எதுவாக இருக்கும்?
எனக்கு இப்போ இருக்க ஒரு அம்பிஷன் என்னன்னு சொன்னால், ஃப்யூச்சரில் நம்மளுக்கு என்ன நடக்கும்னு நாம் இப்போ பிளான் பண்ண முடியாது. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஸோ எனக்கு இருக்க ஒரே நோக்கம் இந்த ஃபீல்டில் என்னன்னு சொன்னால், நான் இன்னொரு பத்து வருஷமோ இருபது வருஷமோ எத்தனை வருஷம் போனாலும் இந்த பேஷனை நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டு போகணும். வீட்டிலையும் சரி, என்னை சுற்றி இருக்கவங்க சரி, அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கொடுக்கணும், அதுக்கான அனுமதியையும் கொடுக்கணும். பேஷன் அப்படின்றது நான் இப்போது ஸ்ரீலங்கா தமிழ் மாடலாக ஒரு சிலருக்கு தெரியும், என்ன என்ன தெரியும். தென்னிந்திய துறையில ஒரு சில ஷூட்ஸ் வந்து இந்த சினிமா சம்பந்தமான ஷூட்ஸ் வந்து ஸ்ரீலங்காலையும் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் அதுலேயும் செய்திருக்கேன், ஷார்ட்ஸ் ஃபிலிமும் செய்திருக்கிறேன். ஸோ இது அப்படியே கண்டினியூ ஆகணும். இது தாண்டி எனக்கு அடுத்த ஸ்டெப்புக்கான வாய்ப்புகள் வருமா இருந்தால் நான் கண்டிப்பாக அதையும் ஃபேஸ் பண்ணுவேன். ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் ஸ்வேதா அப்படின்றவங்க வந்து ஸ்ரீலங்காவில் தெரிஞ்ச ஒரு நல்ல மாடலாக இருக்கணும் அப்படின்னு நானும் ஆசைப்படுறேன்.
நிச்சயமாக நாங்களும் அதற்கான எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் திரைப்படங்கள் பற்றி பேசினீர்கள். அதாவது இந்திய திரைப்படங்கள், இலங்கை குறும்படங்கள் என்று நீங்கள் பணியாற்றிய திரை அனுபவம் பற்றி பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நிறைய இடத்துக்கு போயிருக்கேன், நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். என்னோட மைண்ட் செட் எப்பவும் இருக்கும், நான் ஒரு இடத்துக்கு போறது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல நான் அந்த என்ன நோக்கத்துக்காக போறேன், அந்த நோக்கம் நடக்கிற நேரம் அதே நேரத்துல நான் அங்கிருந்து எனக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்க முடியும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டு தான் கண்டிப்பா நான் வெளியில வருவேன். ஸோ நிறைய வித்தியாசமான நபர்களை செஞ்சு சந்திச்சிருக்கிறேன், நிறையா ஷூட்ஸும் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். இந்தியா ஃபிலிம் சம்மந்தமாக பார்க்க போனீங்கன்னா சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்கிறேன். Sivakarthikeyan ஆக்ட் பண்ணியிருந்த Parasakthi மூவியில் சின்ன ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருந்தேன். ஷார்ட் ஃபிலிம்ஸ் கொஞ்சமும் பண்ணியிருக்கிறேன். ஸோ நல்லா நாங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இல்லை, அது வந்து உள்ளே போய் அந்த செட்டப்போடு நாங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கும்போது அது வேறு ஃபீலாக இருக்கும். ஸோ தென்னிந்திய ஷூட் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகியிருக்கு, பார்க்கலாம் இனி அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்தால் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கு.
அதே நேரத்தில் இந்த துறைக்குள், அ மாடலிங் என்கின்ற துறைக்குள் வர வேண்டும் என்று விருப்பப்படுகின்ற இளம் அ இளைஞர்கள் நிறைய பேர், குறிப்பாக இளம் பெண்களை நாங்கள் சொல்லலாம். அவர்களுக்கு ஸ்வேதா சொல்லக்கூடிய அறிவுரையாக என்ன இருக்கும்?
நான் அவங்களுக்கு அறிவுரை எதுவும் சொல்ல விரும்பல, அவங்களோட பேரண்ட்ஸுக்கு அண்ட் அவங்கள சுற்றி இருக்கவங்களுக்கு தான். மாடலிங் அப்படின்றது அழகான ஒரு பேஷன், அது அழகான ஒரு ஃபீலிங்ஸ். ஸோ இவங்களுக்கு மாடலிங் அப்படின்ற ஃபீல்டுக்குள்ளே இன்வால்வ் ஆகுறதுக்கு யாருக்கு சரி இன்ட்ரெஸ்ட் இருக்குமா இருந்தால் அந்த தப்பான கண்ணோட்டத்தை பேரண்ட்ஸ் தயவு செய்து விட்டுருங்க. அது ஒரு பேஷன், அது ஒரு அழகான விஷயம். ஸோ உங்களோட வீட்டில் யார் சரி அது சம்மந்தமாக இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இருந்தாங்கன்னா தயவு செய்து அவங்களுக்கு மூவ் பண்ண விடுங்க, அதுக்குள்ளே இன்வால்வ் ஆக விடுங்க, அவங்களுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுங்க. ஸோ இதை இந்த விஷயம் வந்து என்னோட அனுபவத்தில் நான் சொல்றது. ஸோ பேரண்ட்ஸ் அவங்களுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுங்க.
அருமை. அ நிச்சயமாக இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவார்கள், பின்தொடர்வார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் இன்னும் ஒரு சந்தேகம் வருகின்றது. அதாவது இப்பொழுது அ நீங்கள் தனியாக வேலை செய்கின்றீர்கள். உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கைகளில் இருக்கின்றது. நினைத்த நேரத்தில் நீங்கள் சென்று அந்த மாடலிங் செய்வது என்பது இலகுவான ஒரு காரியமாக இருக்கின்றது. ஆனால் பெண்களுக்கு பொதுவாகவே திருமணம் என்கின்ற ஒரு விடயத்திற்கு பிறகு அவர்கள் எடுக்கின்ற முடிவுகள் அவர்கள் மாத்திரம் சம்பந்தப்பட்டதாக இருக்காது. நிச்சயமாக கணவன் என்கின்ற ஒருவருடைய அந்த பங்களிப்பும் இருக்கும். திருமணத்திற்கு பிறகும் இந்த துறையை நீங்கள் எவ்வாறு தொடர்வதாக உங்களுக்கான திட்டம் இருக்கின்றது?
திருமணத்துக்கு பிறகு நிச்சயமா என்னோட ஃப்யூச்சர் பார்ட்னரை நான் என்னோட ஐடியா என்னன்னா, இது சம்பந்தமா எனக்கு அக்செப்ட் பண்றதுக்கு, மாடலிங் கண்டினியூ பண்றதுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு பர்சனை தான் நான் கண்டிப்பா சாய்ஸ் பண்ணுவேன் என்னோட லைஃப் பார்ட்னரா. ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் இன்னும் வர இல்லை, ஃப்யூச்சர்ல கண்டிப்பா வருவாரு. ஸோ எனக்கு இருக்க ஐடியா என்னன்னு சொன்னா, அப்படியான ஒரு கேரக்டர் தான் என்னோட லைஃப்ல இன்வால்வ் ஆகணும். ஸோ அப்படி ஒரு கேரக்டர் இன்வால்வ் ஆகும் பட்சத்தில் எனக்கு இந்த கண்டினியூ பண்ணிக்கிட்டு போகலாம். ஸோ அதுதான் என்னோட ஆசை.
நிச்சயமாக. உங்களுடைய அனைத்து ஆசைகளும், விருப்பங்களும் நிறைவேற வேண்டும் என்று எங்களுடைய THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியினூடாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இத்தனை நேரமும் உங்களுடைய அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்காக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.